ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
உன்னை முடக்க வேண்டும் என்று அங்கே சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. சூழ்ச்சிகள் செய்வது யார் என்று இன்று உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காக உன் வராகி அம்மா வந்திருக்கிறேன். என் தங்கமே, அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்பதை எல்லோருமே இங்கு வாடிக்கையாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் அவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை பார்ப்பதற்கு கூட நேரம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்கள் கஷ்டப்பட்டால் அந்த சந்தோஷத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள். நீ அழுதால் அவர்களுக்கு சந்தோஷம் ஏற்படுகிறது. என் தங்கமே, அப்படி அவர்கள் நினைத்து கொண்டுதான் உன்னையும் உன் குடும்பத்தையும் முடக்க அவர்கள் பல சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, இந்த சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கின்ற இரண்டு பேர் உன் உடன் பிறந்தவர்கள். அதில் ஒருவர் பக்கத்து வீட்டில் உள்ளவர். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய குலதெய்வத்தின் கோவிலில் இருக்கும் பொழுது உனக்கும் அவருக்கும் ஏற்பட்ட சிறிய மனஸ்தாபத்தினால் உன்னுடைய குடும்ப பிரச்சனையில் நுழைய வேண்டும் என்று நினைக்கிறார். இந்த இரண்டு நபர்களோடு கூட்டு சேர்ந்து கொண்டிருக்கிறார். என் தங்கமே, இப்பொழுது இந்த மூன்று பேரும் சேர்ந்து உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் முடக்கிவிட வேண்டும் என பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வராகி இன்று உனக்கு அவசரமாக இந்த செய்தியினை தான் கொண்டு வந்திருக்கிறேன். இதற்கு காரணம், என் தங்கமே, ஒருவரை முடக்க வேண்டும் என்று நினைப்பது அத்தனை சுலபமான விஷயம் கிடையாது. என்னாலும் அதை செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டே அவர்கள் உறங்கிக் கொண்டு இருக்கிறார்கள். கனவில் கூட அவருக்கு அந்த விஷயம்தான் வந்து கொண்டிருக்கிறது. நீ இல்லாதது போலவும் உனக்கு ஏதோ ஆகிவிட்டது போலவும் தான் அவர்களுக்கு கனவு வந்து கொண்டிருக்கிறது. விடிந்து பார்த்தால் ஒன்றுமே நடக்கவில்லை. அந்த நேரத்தில் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? அதில் கூட உனக்கு கஷ்டங்கள் நடந்ததைக் கண்டு அவர்கள் மனம் வேதனை அடையவில்லை. மாறாக அவர்கள் இது போன்று அல்லவா நாம் நினைத்தோம், அப்படியானால் இப்படி நடக்கவில்லையா, இது நம்முடைய கனவா என்று நினைத்து மனம் வேதனை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அதை அப்படியே உன் வாழ்வில் நடந்து விட்டால் எத்தனை சந்தோஷம் என்று என்னாலும் அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, அப்படியானால் இந்த உலகத்தில் மனிதர்கள் ஒருவர் மீது கோபம் கொள்ளலாம், சண்டையிடலாம், அவர்களோடு எத்தனை பிரச்சனைகளிலும் ஈடுபடலாம். ஆனால் ஒருபொழுதும் அவர்கள் உயிரை விட்டுவிட வேண்டும் என்று நினைக்க கூடாது. அப்பேற்பட்ட எண்ணங்களில் ஒருவர் உன்னை பற்றி நினைக்கிறார் என்றால் இந்த மனிதர்களை போன்ற கொடூர தன்மை கொண்ட மனிதர்கள் வேறு யாரும் இந்த உலகத்தில் கிடையாது. முதலில் அவர்கள்தான் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தகுதியற்றவர்கள். அவர்கள் உன் வாழ்க்கையையும் உன்னையும் அழித்துவிட வேண்டும் என்று நினைக்கின்ற நேரத்தில் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை மறந்துவிட்டார்கள். என் தங்கமே, தெய்வத்தின் முன்னால் இது போன்ற செயல்களை எல்லாம் செய்தால் எத்தனை பெரிய தண்டனைக்குரியது, அது எத்தனை பெரிய பாவம் என்பதை உணராமல் அவர்கள் இது போன்று செய்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, இந்த வராகி இன்று உனக்கு இந்த செய்தியினை அவசரமாக கொண்டு வந்து சேர்த்ததின் பலனாக நீ என்ன செய்ய போகிறாய்? பயந்து ஓடப் போகிறாயா? நமக்கு யாரும் எதுவும் செய்து விடுவார்களோ என்று வாசலை எட்டி எட்டி பார்த்து கொண்டிருக்க போகிறாயா? என் தங்கமே, அதையெல்லாம் நீ செய்யக்கூடாது. மாறாக நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஒரே ஒரு விஷயம், தெய்வத்தின் மீது இருக்கின்ற நம்பிக்கையில் ஒரு துளி அளவு கூட குறைவில்லாமல் பார்த்துக்கொள். இந்த வராகி உனக்காக இருக்கிறாள் என்பதை நீ மறக்க கூடாது. உன் இஷ்ட தெய்வம் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர்களின் நாமத்தையும் உன்னுடைய குலதெய்வத்தின் நாமத்தையும் மட்டும் நீ சொல்லிக்கொண்டே இரு. உன்னுடைய இல்லம் முழுவதும் அவர்கள் நிரம்பி இருந்து விட்டாலே போதும். அவர்கள் என்ன செய்ய நினைத்தாலும் அதை இவர்கள் பார்த்து கொள்வார்கள். அந்த தீய எண்ணங்களும் தீய செயல்களும் ஒரு நாளும் உன்னை பாதிக்காது. மாறாக அது அவர்களுக்கே திரும்ப சென்றுவிடும். யார் உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தார்களோ அவர்கள் உன் கண் முன்னே அழிந்து போவார்கள். என் தங்கமே, ஒருவர் கஷ்டப்பட வேண்டும் என்று நினைத்து செய்வினைகள் செய்கிறார்கள் என்றால் அது ஒரு ரகம். ஆனால் ஒருவர் உயிர் போக வேண்டும் என்று நினைத்து இது போன்று செய்கிறார்கள் என்றால் அவர்களை எல்லாம் தெய்வம் ஒரு நாளும் மன்னிக்காது. அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நாள் கஷ்டத்தை கொடுத்தே தீரும். அவர்களுக்கு என் கையில் அழிவு என்பது நிச்சயம். என் தங்கமே, வாழ்க்கையில் வாழும் பொழுது எத்தனை எத்தனை சோதனைகளை எல்லாம் பார்த்துவிட்ட உனக்கு இது போன்ற ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் அதை தாங்கிக் கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்கு நிச்சயமாக இருக்க வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கை என்பது எந்த வகையில் எல்லாம் உனக்கு சோதனையை கொடுத்தது என்று நீ நினைத்து பார்க்கும் பொழுது உனக்கே பல ஆச்சரியங்கள் தான் கலந்து காத்து கொண்டிருக்கிறது. இப்படியெல்லாம் கூட நம் வாழ்க்கையில் நடக்குமா, மனிதர்கள் இப்படியெல்லாம் கூட இருப்பார்களா என்று பல பாடங்களை இவர்களிடத்தில் இருந்து நீ கற்றுக்கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, அடுத்தவனுக்கு தீங்கு செய்ய நினைப்பவன் தன் வாழ்க்கையில் ஒரு நாளும் நல்லபடியாக வாழ்ந்துவிட மாட்டான். என் தங்கமே, மற்றவர்களை வசைபாடி கொண்டிருப்பவன் ஒரு நாள் நிச்சயமாக அந்த வார்த்தைகளினால்தான் தன் வாழ்க்கை அழிந்து போகும் என்பதை புரிந்து கொள்வான். தெய்வம் உனக்கு துணையாக நிற்கிறது. உனக்கு இந்த வராகி என்றுமே உடன் இருந்து உன்னை காத்து கொண்டிருக்கிறேன். உன்னை மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்திற்கும் பாதுகாவலாக உன் அம்மா நான் இருக்கிறேன். என் தங்கமே, எப்பேற்பட்ட சூழ்நிலைகள், எப்படிப்பட்ட கஷ்டங்கள் உன் வாழ்க்கையில் வந்தாலும் அதை நினைத்து நீ வருத்தப்படாதே, அதை நினைத்து நீ வேதனைப்படாதே. எத்தனை சோதனைகள் வந்தாலும் அவை உன் இல்லத்தை தாண்டி ஒருபொழுதும் உன்னை நெருங்க முடியாது. நான் உன் இல்லத்தை விட்டு வெளியில் சென்றால் இவை என் பின்னால் வந்துவிடுமா அல்லது இவை என்னை கஷ்டப்படுத்தி விடுமா என்று நினைக்காதே. நீ எங்கு சென்றாலும் உன் பின்னால் உனக்கு பாதுகாப்பு அரணாக உன் வராகி அம்மா நான் உன்னோடு இருக்கிறேன். நானும் உன் குலதெய்வமும் உனக்கு பின்னால் வந்து கொண்டே இருப்போம் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, கெட்டவர்கள் யார் என்பதை கண்டுகொண்டாய் அல்லவா? அவர்கள் செய்ய நினைப்பதை செய்து கொண்டே இருக்கட்டும். மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு அது சென்று கொண்டே இருக்கட்டும். அதனால் ஒருபொழுதும் என் பிள்ளை நீ உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற இது போன்ற மனிதர்களினுடைய எண்ணங்களை கண்டு பயப்படாதே. அவர்களினுடைய உண்மையான முகம் இப்பொழுதுதானே உனக்கு தெரிய வந்திருக்கிறது. இத்தனை நாட்களும் உன்னுடனே பேசிய வார்த்தைகள் எல்லாமே அவர்கள் ஆடிய நாடகம் என்பதை நீ புரிந்து கொள்ள தொடங்கி இருக்கிறாய் அல்லவா? இனிமேல் நிச்சயமாக இவர்களிடத்தில் இருந்து உன்னை நீ காத்து கொள்வாய். உனக்கு அந்த மனப்பக்குவம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையை உன்னிடத்தில் ஒப்படைக்க இந்த வராகி அம்மா உன் இல்லத்தில் வந்து குடியமர்ந்து இவர்களை எல்லாம் ஒரு கை பார்க்க வேண்டியதாக மாறிவிட்டது. உன் தாயானவள் அது என்னுடைய பொறுப்பாக இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை கைவிட்டு விலகி நிற்க மாட்டேன். ஆபத்து காலத்தில் உன் அருகிலே நின்று கொண்டிருப்பேன். இந்த மனிதர்கள் போல கஷ்டம் வந்தவுடன் கையை விட்டு செல்வது, சந்தோஷம் வந்தவுடன் ஓடி அருகில் வருவது, இது போன்ற செயல்களை எல்லாம் ஒரு நாளும் தெய்வம் உன்னிடத்தில் செய்து கொண்டிருக்க மாட்டார்கள். எப்பொழுது நீ கஷ்டப்படுகிறாயோ அந்த நேரத்தில் தான் உனக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். அதுபோல ஒரு நிகழ்வு உன் வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கிறது. என் தங்கமே, கெட்டவர்கள் அழிந்ததாக நீ கேள்விப்பட்டிருப்பாய். ஆனால் இப்பொழுது நீ கண்கூடாக அதனை பார்க்க போகிறாய். என் தங்கமே, அது உன் கண் முன்னாலே நடக்கப் போகிறது. நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் அரங்கேறப் போகிறது. யார் உனக்கு கெடுதல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நினைத்தாயோ அவர்கள்தான் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இந்த அழிவினை கொடுக்க காத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களின் எண்ணங்கள் பொய்யாகி விட்டது. அம்மா என்றோ அதை தூள் தூளாக்கி விட்டேன். என் தங்கமே, இப்படியெல்லாம் நடந்த பிறகு எதற்காக தாயே இதை என்னிடத்தில் சொல்லி என்னை பயம் காட்டுகிறாய் என்று என் பிள்ளை நீ நினைக்கலாம். என் தங்கமே, யார் எல்லாம் என்ன செய்கிறார்கள், எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
யாருடைய எண்ணங்கள் எப்படிப்பட்டது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? யார் வேண்டுமானாலும் யார் வாழ்க்கையையும் அழித்து விடலாம் என்று நினைக்கின்ற எண்ணங்கள் இங்கே அதிகமாக இருக்கிறது அல்லவா? யாரும் சந்தோஷமாக இருந்து விட்டாலே அதை ஏற்றுக்கொள்ள அவர்களுக்கு மனம் இல்லாத சூழ்நிலையில்தான் இன்று இருந்து கொண்டிருக்கிறது. என் குழந்தையே, இந்த வாழ்க்கை இன்று போல் என்றும் இருக்காது என்பதை முதலில் புரிந்து கொள். நேரத்திற்கும் சூழ்நிலைக்கும் ஏற்றவாறு எல்லாமே மாறிக்கொண்டே இருக்கிறது. அந்த நேரத்தில் உன் வாழ்க்கையும் பல மாற்றங்களை சந்திக்கும். நீ விரும்பியது போல உன் வாழ்க்கை மாறும். இந்த தீயவர்கள் வஞ்சகர்கள் எல்லாம் இல்லாத, எதிரிகள் துரோகிகள் எல்லாம் இல்லாத வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக அமையும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட பல சிறப்பான நிகழ்வுகள் எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறது. இந்த வராகி உன்னை வாழவிடக்கூடாது என்று நினைத்தவர்கள் முன்னிலையில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டும்படி உன்னை வாழ வைக்கப் போகிறேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.